பாமையன் ஐயா அவர்கள் 25 ஆண்டுகளுக்கு மேலாக சுற்றுச்சூழல், இயற்கை வேளாண்மை ஆகிய துறைகளிலே அயராது உழைத்து வருகின்றவர்கள். அவர்கள் தொல்காப்பிய மரபியல் சுட்டும் திணையியல் என்ற பொறுமையில் உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த சிறப்பான கருத்தரங்கத்தை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்புக்குரிய தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் கல்லூரியினுடைய பெருமக்களே, அன்புக்குரிய ஓசை அமைப்பினுடைய பெருமக்களே, இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை வகித்த அருமைக்குரிய மதிப்புக்குரிய ஐயா கவிஞர் சிற்பி அவர்களே, அதே போல் ஒரு அருமையான வாழ்த்துறையை வழங்கி தொல்காப்பியத்தினுடைய சாரத்தை எடுத்துரைத்த தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களே, இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அது மட்டுமல்லாது இந்த கருத்தரங்கத்தில் இவ்வளவு நேரம் பொறுமையோடு இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கருத்தை சுருக்கமாக சொல்ல ஆசை. ஏனென்றால் இதற்கு பிறகு இரண்டு மூன்று பேராசிரியர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். ஆகவே சுருக்கமாக நான் செய்திகளை சொல்லி முடிக்கின்றேன். வேறொரு வாய்ப்பு வரும்பொழுது நாம் விரிவாக பேசலாம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு திணைக்கோட்பாடு. தொல்காப்பியத்தில் மரபியலில் இருக்கக்கூடிய அல்லது தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய சாரமாக இருக்கக்கூடிய அந்த திணைக்கோட்பாடை பற்றி நண்பர் காளிதாசன் அவர்கள் சொன்னார்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த திணைக்கோட்பாடு என்பதை பற்றி நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். இது தமிழர்கள் உலகத்திற்கு கொடுத்த கொடை அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா உலகத்தில் எந்த ஒரு மெய்யியலையும் நீங்கள் காப்பி அடித்ததாக சொல்லிடலாம். இப்போ எடுத்துக்காட்டாக பொருளியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்த்த சாஸ்திரத்துலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சாண்டியிலேருந்து கொண்டு வந்துட்டாங்க, இதுலேருந்து நம்ம வடமொழி மரபுலேருந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு பேசலாம். அதே போல் காமத்துப்பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வடக்கிருந்து வந்தது, காமசாஸ்திரத்துலேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு பேசலாம். ஆனால் இந்த திணைக்கோட்பாடை மட்டும் யாருமே எங்களுடையதுன்னு உரிமை கொண்டாடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் இது தமிழருக்கே உரிய ஒரு தனித்துவமான கோட்பாடு. ஏற்கனவே ஐயா குமணரசங்க சொன்னது போல் ஒரு மரபு எப்படி தோன்றுகிறது என்றால் ஒரு பழக்கம் திரும்ப திரும்ப, ஒரு காலையில் எழுந்திரிச்சு நம்ம அந்த பல்லு தேய்க்கிற இந்த பழக்கம் எப்படி திரும்ப திரும்ப செய்யப்படும் போது அது வழக்கமாக ஒரு கஷ்டமாக மாறுகிறதோ, அந்த வழக்கம் என்பது அது ஒரு ஒழுக்கமாக மாறி அது மரபாக, பண்பாடாக, நாகரிகமாக இப்படி ஒரு பல்வேறு வகையான படிநிலைகளை தொடர்ந்து வருது. இப்போ தொல்காப்பியம் என்பது ஒரு இலக்கண நூல், நமக்கு தெரியும். ஒரு இலக்கண நூல் ஏன் எழுதப்படுகிறது என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வரணும்ல. இப்போ பொதுவாக தமிழ் படிக்கிற பிள்ளைங்க அல்லது தமிழர்கள் இலக்கணம் படிச்சுட்டா நம்ம தமிழ் கற்றுக்கிட்டோம் ஒன்றும் அவசியமே இல்லை. நம்ம அம்மா அப்பா சொல்லித் தருவாங்க. நம்முடைய சின்ன வயசில் விளையாடும் போது நம்முடைய சக தோழர்கள் வந்து நமக்கு சொல்லித் தருவாங்க, மொழியை சொல்லித் தருவாங்க, மொழி கற்றுக்கிறோம். நமக்கு அப்புறமேல் பள்ளிக்கு போகிறோம், அப்புறம் தான் கற்றுக்கிறோம். ஆனால் ஒரு இலக்கண நூல் எழுத வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியருடைய காலத்தில் அங்கே முன்னாடி பேசிய பேராசிரியர்கள் சொன்னது போல் வெளியிலிருந்து வரக்கூடிய பிற மொழியாளர்கள் நிறையா நுழைகின்ற காலம், அதுதான் தொல்காப்பியருடைய காலம். அப்போது அவங்களுக்கு ஒரு மரபு இருந்திருக்கு. அந்த மரபும் நம்முடைய தமிழ் மரபும் எப்படி ஒன்றுக்கொன்று முரண்பட்டது அல்லது எந்த அடிப்படையில் உடன்பட்டது என்கின்ற செய்தியை அவர்களுக்கு சொல்வதற்காக எழுதப்பட்டது தான் இந்த தொல்காப்பியம். அதே போல் தான் நீங்கள் வீரமாமுனிவர் இங்கே எழுதுகிற இலக்கணம் ஏன் எழுதுறாரு அப்படின்னா, அவங்க அங்கேருந்து வரக்கூடிய ஆங்கிலேயர்களுக்கு அல்லது ஐரோப்பியர்களுக்கு இந்த மொழியை சொல்லித் தருவதற்காக அவர் இலக்கணம் எழுதுகிறார். அந்த மாதிரி தான் இந்த தொல்காப்பியத்தினுடைய சாரமான செய்திகளை பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படையில் எழுதப்பட்டது. ஆனால் நமக்கு ஒரு நல்வாய்ப்பு என்ன அப்படின்னா, அது கிடைச்சதுனால தான் நமக்கு இவ்வளவு செய்திகள் பழந்தமிழகத்தில் இருந்ததாக நமக்கு பார்க்க முடிகிறது. ஆக அந்த அடிப்படையில் நமக்கு அந்த கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம், நம்மளோட புதையல் தான் இந்த தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியத்தில் வந்து தொல்காப்பியர் வந்து இலக்கணப்படுத்தும் பொழுது என்ன சொல்கிறார், ஏற்கனவே இங்கே சொன்னது போல் கிட்டத்தட்ட ஒரு என்மனார் புலவர் அப்படின்னு ஒரு 75 இடங்களில் குறிப்பிடுறார். ஆனால் அவர் சொல்லலை, நான் இதை சொல்லலை, எனக்கு முன்னாடி இருந்தவங்க இதை சொல்லிட்டாங்க, அதை நான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு. என்ம அப்படின்ற சொல்ல வந்து ஒரு 149 இடங்களில் குறிப்பிடுறாரு. என மொழிப அப்படிங்கிற சொல்ல ஒரு 88 இடங்களில் குறிப்பிடுறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக இந்த மாதிரி இந்த தொடர்ச்சியாக ஒரு இலக்கண நூல் என்பது மரபை சொல்லுகின்ற ஒன்றாக மாறுகிறது. அது மட்டும் இல்லாமல் கோட்பாடுகளை சொல்லுது. இலக்கணம் என்பது வெறும் மரபை மட்டும் சொல்லிட்டு போகிறதில்லை, அதுக்குள்ள ஒரு கோட்பாடு எவ்வாறு இயங்குகிறது அப்படிங்கிறதையும் சொல்லுது. இதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. இதில் திணை கோட்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ திணை அப்படிங்கிற சொல் எப்படி தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண் அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல்லேருந்து வருவதாக பாவாணர் குறிப்பிடுறார். திண்மை அப்படிங்கிற சொல், அதுக்கு நிறையா சங்க இலக்கிய சான்றுகள் நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மண் திணிந்த நிலமும் அப்படிங்கிற சொல்ல வந்து நமக்கு புறநானூற்றில் பார்க்கலாம். இப்போ திணிந்த திண்மை அப்படின்னா செறிவான அப்படிங்கிற பொருள், செறிந்த அப்படிங்கிற பொருள். அதுல தான் திணை அப்படிங்கிற சொல் உருவாகுது. அப்போ இந்த திணை அப்படிங்கிறதுக்கு ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு சொல்லையும் தொல்காப்பியத்திலிருந்தே எடுத்து சொல்ல, புலனெறி ஒழுக்கம் அப்படிங்கிற சொல்லையே பயன்படுத்துகிறாங்க, புலனெறி வழக்கம் அப்படிங்கிற சொல்லலாம் பயன்படுத்துகிறாங்க. ஆக இந்த திணை என்பது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் இப்போ வந்து ஈக்காலஜி அப்படிங்கிற ஒரு சொல் பயன்படுத்துகிறாங்க. ஈக்காலஜி அப்படிங்கிறதுக்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா ஈகோ, ஈகோ, ஈகோஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க சொல். இந்த ஈகோஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா டொல்லிங் பிளேஸ், வாழும் இடம் அப்படின்னு அவங்க கிரேக்கத்தில் சொல்கிறாங்க. அதுலேருந்து தான் எக்கானமி அப்படிங்கிற சொல்லெல்லாம் உருவாக்கியிருக்காங்க பின்னாடி. இந்த இக்காலஜிங்கிற சொல் வந்து பின்னாடி கிட்டத்தட்ட நமக்கு வந்து 20ஆம் நூற்றாண்டில் தான் தோன்றிய சொல். பழைய சொல், ஆங்கில சொல்ல பழச கிடையாது.
அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, ஈக்காலஜி அப்படிங்கிற பொருள், ஈகோ அப்படின்றதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, relationship between the organism and the environment. அதாவது ஒரு உயிரினத்திற்கும் அந்த சூழலுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்ன அப்படிங்கிற பற்றி சொல்கிறது தான் ஈகோ. அதை பற்றியான படிப்பு அது லஜி. லஜி அப்படின்னா படிப்பு அல்லது அறிவியல் அப்படிங்கிற பொருள் எடுத்துக்கலாம். ஈக்காலஜி என்பது அந்த உறவு முறையை பற்றியான படிப்பு தான் ஈக்காலஜி அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாங்க. இதே இதை நீங்கள் திணை அப்படிங்கிறதுக்கு பொருத்தி பார்த்தீங்கன்னா, திணை என்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 பொருள்கள் இருக்குது. நம்ம ராமரையா வந்து 32 பொருள் இருக்குன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நிறையா சொற்கள். இதில் ரெண்டு செய்திகள் நம்ம சொல்லணும். ஒன்று ஒழுகலாறு, இன்னொன்று வீடு அல்லது இடம். அது டொல்லிங் பிளேஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு பொருத்தமான ஒரு சொல்லாக இந்த திணை என்கின்ற வீடு என்கின்ற பொருளும், ஒழுகலாறு அதாவது ரிலேஷன்ஷிப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒன்றோடு ஒன்று இருக்கக்கூடிய அந்த உயிரினத்திற்கும் அந்த இடத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அந்த உறவு முறையை தான் நம்ம வந்து இங்கே பார்க்க வேண்டியது. ஆக இன்றைக்கு 20ஆம் நூற்றாண்டில் இல்லை 21ஆம் நூற்றாண்டில் சொல்லப்படுற அறிவியல் செய்தியை அந்த பண்டைய ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு சொல்லில் பார்க்க முடியுது. இது ஒரு சிறப்பு. அப்போ இந்த திணை அப்படின்றதுக்கு ஒரு கோட்பாடாக தொல்காப்பியர் வரையறுத்திருக்கிறார். அதை நம்ம வந்து இப்போ டீகோட் பண்ண வேண்டியிருக்கு, எப்படி வந்து பிரித்து பிரித்து எடுக்க வேண்டியிருக்கு. உங்களை போன்ற மாணவர்கள் அதில் தொடர்ச்சியாக ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா இதை நம்ம நிறுவிட்டோம் அப்படின்னா உலகத்தில் நாம் வந்து எப்படி மார்க்சியத்தை வந்து உலகம் முழுவதும் பேசுகிறோமோ அதுபோல் ஒரு மிகப்பெரிய ஒரு மெய்யியலாக இந்த திணை கோட்பாடு என்பது இருக்கும் என்பது கொஞ்சம் கூட நமக்கு மாறுபட்ட கருத்தே தேவையில்லை. சரி, இந்த திணையினுடைய தோற்றம் என்ன, எப்படி வந்து இந்த திணை கோட்பாடு உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு வந்து ஒரு மூலம் இருக்குது. இப்போ தொல்காப்பியர் சொல்லும்பொழுது ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் அப்படின்னு பாயிரத்தில் சொல்கிறாங்க. இந்த ஐந்திரம் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பொருள் சொல்கிறாங்க. ஆனால் ஐம்பெரும் பூதங்களுடைய சாரத்தை பற்றிய அதனுடைய தன்மைகளை பற்றிய ஒரு அறிவு, அதை பற்றிய நூல் தான் ஐந்திரம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி பார்த்தா உலக தோற்றம் பற்றியான பல்வேறு வகையான சித்தாந்தங்கள் இருக்குது. இப்போ வந்து உலகத்தில் கூடிய பழைய நாகரிகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நாகரிகத்தை சொல்லுவோம், அதாவது அதே போல் சிந்து நாகரிகத்தை சொல்லுவோம், எகிப்தை பற்றி சொல்லுவோம், நைல் ஆற்றங்கரை நாகரிகத்தை பற்றி சொல்லுவோம், சீன நாகரிகத்தை சொல்லுவோம். இப்படி பண்டைய நாகரிகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நாகரிகங்கள் அப்படிங்கிறதுக்கும் பண்பாட்டு சமூகங்களுக்கும் சின்ன வேறுபாடு இருக்குது. இப்போது ஒரு இடத்துல ஒரு இலக்கியமோ அல்லது மொழியோ சிறப்பான மொழி பேசுகிறதோ இந்த மாதிரி கல்வெட்டுகளோ அந்த மாதிரியான செய்திகள்லாம் கிடைச்சா அதை வந்து நாகரிக சமூகம் அப்படின்னு சொல்கிறாங்க, வரையறுக்கிறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள்.
அதே நேரத்தில் பண்பாட்டு சமூகம் இதெல்லாம் இல்லாத ஒரு சமூக இனக்குழுக்கள் இருந்தாங்கன்னா அது பண்பாட்டு சமூகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பண்டைய நாகரிகங்கள்னு எடுத்து பார்க்கும்பொழுது இவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து உலகம் தோன்றியது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கடவுள் வந்து படைத்தார், ஒரு படைப்பு கடவுள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எகிப்தில் அந்த அரசனுக்கும் கடவுளுக்கும் பெரிய வேறுபாடு இருக்காது. அதனால தான் பிரமிடுகள் செய்யும் பொழுது ஒரு ஓட்டை வச்சு கட்டுறாங்க. அது வழியாக மன்னன் போயிட்டு வருவான், அவனே கடவுளாக இருக்கிறான். அதே போல் கில்காமிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சுமேரிய நாகரிகத்தில் பார்த்தீங்கன்னா அது அந்த மன்னனும் கடவுளுக்குமான உறவு, கடவுள் தான் உலகத்தை படைத்தார் அப்படிங்கிற பார்வையெல்லாம் அவங்ககிட்ட உண்டு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்தில், அதாவது தொல்காப்பிய மரபில், அதாவது திணைக்கோட்பாட்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உலகம் எப்படி தோன்றியதுன்னா ஐம்பூதங்களுடைய சேர்க்கை, அதாவது தீவழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம். ஏற்கனவே எங்கள் ஐயா சொன்னது போல் இதில் ஒரு ரெண்டு சொற்களை அவர் பயன்படுத்துகிறார் தொல்காப்பியர். கலந்த மயக்கம், கலப்பு, மயங்குதல், ரெண்டு சொல் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஒரு மாற்றத்தில் மூன்று வகையான மாற்றங்களை சொல்லுவோம். ஒன்று வந்து ஃபிசிக்கல் சேஞ்சுன்னு சொல்லுவோம், அதாவது பூதிக மாற்றம். பௌதிகம்னு வடமொழியில் சொல்லுவாங்க, நம்ம பூதம் சொல்கிறதுனால பூதிகம் சொல்லுவோம். இது வந்து இயற்பியல் மாற்றம் அல்லது பூதிக மாற்றம், ஃபிசிக்கல் சேஞ்ச். இன்னொன்று வந்து கெமிக்கல் சேஞ்ச், வேதியியல் மாற்றம். அப்புறம் பயாலாஜிக்கல் சேஞ்ச், உயிரியல் மாற்றம். இப்படின்னு மூன்றாக பிரிக்கலாம் ஒரு ஒரு மாற்றத்திலையும். இந்த கலந்ததும் மயங்குதலும் அப்படின்னா ஐம்பெரும் பூதங்கள் தங்களுக்குள்ள ஃபிசிக்கலாகவும் அங்கே அது கலக்குது, அப்புறம் கெமிக்கலாகவும் சேருது. அது கலப்பும் மயக்கும் சேர்ந்த ஒரு தோற்றம் தான் உலகம். இப்போ இருக்க அறிவியல் அதுதான் சொல்லுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே, 2500 ஆண்டுகளுக்கு முன்னாகவே உலகத்தை தோற்றத்தை பற்றியான பேரறிவு அன்றைக்கு இருந்த அறிஞர் பெருமக்களுக்கு, நம்முடைய தமிழ் முன்னோர்களுக்கு இருந்ததாக அறிய முடிகிறது. இது ஒன்று தான், அப்படி தான் தொடங்குது. அதுக்கப்புறம் திணையை வந்து எப்படி பிரிக்கிறார் அப்படின்னா மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறார் தொல்காப்பியர். ஒன்று முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இந்த முதற் பொருள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதற் பொருளையுமே வந்து டைம் அண்ட் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம். காலமும் பொழுதும், அதாவது நிலமும் பொழுதும். நிலமும் பொழுதும் சொல்லும் பொழுது நிலத்தையும் வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னா மிக நுட்பமாக, இப்போ திணை அப்படின்னு சொல்லும் பொழுது சில பேர் ஐந்திணை அப்படின்னு சொல்கிறோம், ஐந்திணை மரபுன்னு சொல்கிறோம். அப்படி சொல்கிறது சரியில்லைன்றது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா திணை தனியாக தான் சொல்லணும், ஐந்திணை இல்லை நமக்கு. ஏன்னா தொல்காப்பியரை 7 சொல்லியிருக்காரு, அப்புறம் இன்னொரு 7 சேர்த்து கிட்டத்தட்ட 14 திணைகள் தொல்காப்பியர் சொல்லிட்டாரு. அகம் புறம், அப்புறம் புறப்பொருள் வெண்பா மாலையில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்க. ஆக திணை என்பதை நாம் ஐந்திணை என்கின்ற அந்த சொல்லாட்சியோடு சேர்க்கக்கூடாது. திணை என்பது தனித்த தன்மை உள்ள பொருண்மை உள்ள ஒரு சொல் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் நிலம் பொழுது ரெண்டாக பிரிக்கிறார். இப்போ நிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு நீங்கள் படம் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நுட்பமான சொல். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவியலில் இந்த காலத்தையும் இடத்தையும் பிரிக்க முடியாத அளவுக்கு எப்படி ஒன்றோடு ஒன்று இயைந்தது அப்படிங்கிற பற்றி நிறைய ஆய்வுகள்லாம் வந்திருக்கு. அப்போ ஒரு ஒரு எவ்வளோ ஒரு நுட்பமான சொல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நிகழ்வு காலம் என்பதை பார்க்கும் பொழுது இப்போ இவர் புத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, காலம் என்பது ஒரு இல்யூஷன், ஒரு மாயை. ஏன் அப்படின்னா, நேற்று இந்த இடத்துல நான் நின்று பேசலை, இப்போ நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு இங்கே பேச மாட்டேன், அது வந்து இல்லை. நெருநல் உடலுறவு இன்றில்லை என்ற பெருமை உடைத்து உலகுன்னு சொல்றார் இல்லையா வள்ளுவர். அதுபோல் இந்த காலம் என்பது ஒன்றுமே இல்லை, அது ஒரு மாயை அப்படின்னு புத்தர் சொல்கிறார். வேற சில பேர் சொல்கிறாங்க, காலம் என்பது வந்து ஒரு பார்க்க அறிந்து கொள்ளவே முடியாது அப்படின்னு சில தத்துவ ஞானிகள் சொல்கிறாங்க. ஆனால் தொல்காப்பியர் தான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இரண்டு சம்பவங்கள், இரண்டு நேர்ச்சிகளுக்கு இடைப்பட்ட துண்டு தான் காலம். அது இப்போ இருக்க அறிவியல் அதான் சொல்லுது, ரெண்டு நிகழ்வுகளுக்கு இடைப்பட்டது தான் காலம் அப்படின்னு. அப்போ காலத்தை மிக துல்லியமாக வரையறுக்கிறார். அதே போல் நிலத்தை துல்லியமாக வரையறுக்கிறார். நிலம் வந்து நீங்கள் உலகம் முழுவதும் பார்த்தாலும் அவர் சொல்லக்கூடிய அந்த 4 அமைப்புக்குள்ளே தான் வருது. ஐந்தாவதான அமைப்பாக இந்த பாலை சொல்லக்கூடியது, எப்படி திரிதல் அப்படிங்கிறது. சரி, இந்த மாதிரியான ஒரு சிந்தனை மரபு எப்படி தோன்றுது? அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. இப்போ உலகத்தில் பல சிந்தனை மரபுகளை இப்போ பார்க்குறோம். ஆனால் ஒரு தொல்காப்பியருக்கு மட்டும் இப்படியான சிந்தனை, அல்லது தொல்காப்பியருக்கு மூத்தவர்களுக்கு ஏன் இந்த சிந்தனை மரபு வருது அப்படின்னா, அதுக்கு ஒரு அடிப்படை காரணம் என்பது நாம் வாழ்ந்த நிலம். இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக இப்போ பொதுவாக சூழலியல் பற்றி நண்பர் காளிதாசோட அடிக்கடி நான் பேசுவேன். சூழலியலில் நாம் இருக்கிற இடம், தமிழ்நாடு இருக்கின்ற இடம் ரொம்ப முக்கியமான. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்த மாதிரியான இந்த ட்ரோபிக்கல் ரீஜன் சொல்லக்கூடிய வெப்பமண்டல பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான அறிவு என்பது இயற்கையோடு இணைந்தது. நாம் இயற்கையை விட்டு பிரித்து பார்க்க முடியாது. இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ நிலநடுக்கோடுன்னு சொல்கிறோம். நிலநடுக்கோட்டிலேருந்து இந்த பூமி பந்தானது ஒரு 23 டிகிரி இப்படி சரிஞ்சிருக்கு. அந்த சரிவுக்கு இடைப்பட்ட கடக ரேகை, மகர ரேகை என்று இரண்டு கோடுகளை சொல்கிறோம், கடகக்கோடு மகரக்கோடுன்னு. அந்த ரெண்டு இடத்தை தான் நம்ம வந்து ட்ரோபிக்கல் ரீஜன் சொல்லுவோம், அதை வெப்பமண்டல பகுதின்னு சொல்கிறோம். இது ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, ட்ரோப் அப்படின்னா கிரேக்கத்தில் டு டேர்ன், திரும்புதல் அப்படின்னு பொருள். இந்த சூரியன் வந்து வடக்கிருந்து தெற்க போகிறோம், தெற்கிருந்து வடக்க வரும், அப்படி மாதிரி தோணும் நமக்கு. சூரியன் போகலை, இந்த பூமி தன்னைத்தானே சுற்றுவதாலும் அதாவது சூரியனை சுற்றி கொள்வதாலும் அந்த ஏற்பாடு நடக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த வெப்பமண்டல பகுதியில் தான் முழுமையான வெளிச்சமும் மழையும் கிடைக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய வளமான காடுகள், அந்த மழைக்காடுகள்னு சொல்கிறோம், அல்லது வந்து நாம் சொல்லக்கூடிய அந்த பூமியினுடைய நுரையீரல்கள் என்று சொல்லக்கூடிய காடுகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளாக இருக்கட்டும், அமேசான் காடுகளாக இருக்கட்டும், காங்கோ காடுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ட்ரோபிக்கல் ரீஜனுக்குள்ளே, அந்த வெப்பமண்டல பகுதிக்குள்ளே அமைஞ்சிருக்கு. அதை தள்ளி போனீங்கன்னா கிராஸ்லேண்டுன்னு சொல்லக்கூடிய புல்வெளிகள், அதற்கு அடுத்து போனீங்கன்னா ஊசிலை காடுகள், அதற்கு அடுத்து போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து தூந்திரா பிரதேசம் சொல்லுவோம், அதுக்கும் கடைசியில் போனீங்கன்னா பனிமலைகள். இப்படி தான் அந்த பூமியினுடைய இயற்கை அமைப்பு கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆக இந்த அமைப்புக்குள்ள அந்த நிலநடுக்கோட்டு பகுதி என்பது தான் 12 மணி நேர பகல், 12 மணி நேர இரவு என்கிற செப்பமாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இங்கே அதிகமான உயிரினங்கள், பன்மயம் சொல்கிறோம் இல்லையா, நிறைய உயிரினங்கள், பயோடைவர்சிட்டி, உயிரியல் பன்மயம்னு சொல்லக்கூடிய அந்த அதிகமான உயிரினங்களும் அந்த அதுக்கான இயற்கை சூழலும் சாதகமாக இருக்குது. ஆக இயற்கையை வந்து நாம் போற்றுகின்ற மரபை சேர்ந்தவங்க. அதான் மாமழை போற்று ஐயா சொன்னாங்க இல்லையா, மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் அப்படின்னா மழையை போற்றுகின்ற மரபு நம்ம மரபு. அவங்க மரபு என்ன அப்படின்னா ரெயின் ரெயின் கோயவே, மழையே மழையே போ. ஏன் அப்படின்னா அந்த வடக்குலக நாடுகள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகள் பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் கூட நீங்கள் சூரியனை பார்க்கலாம். இயற்கை வந்து அவங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால தான் அவங்க எப்பயுமே தன்னை மட்டுமே மையமாக வச்சு சிந்திப்பாங்க. அதுக்கு பேர் ஆந்த்ரோபோசென்ட்ரிக்னு சொல்லுவோம். அதாவது மாந்த மைய சிந்தனை அல்லது மாந்த நடுவ சிந்தனைன்னு சொல்லுவாங்க இதை. இப்போ இந்த சிந்தனை மரபு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. நமக்கு வந்து இயற்கையை மையமாக, அங்கே இவர் சொன்னது போல் அந்த அகநானூற்று பாடல் இருக்கு இல்லையா, தாதும் பறவை பேதுருள் அஞ்சி, அந்த மாதிரியான பாடல்களை நீங்கள் சங்க இலக்கியம் முழுவதும் பார்க்கலாம். இது வந்து தொல்காப்பியர்லேருந்து எடுத்துக்கிட்டது. குறிப்பாக அந்த நிலத்தை பொறுத்தளவில் ஒரு 4 வகையான நிலங்களை பிரிக்கிறார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். குறிஞ்சி என்பதற்கான தனித்துவமாக இருக்குது. குறிஞ்சியினுடைய உயரம், அங்கே இருக்கிற வெப்பநிலை, அங்கே இருக்கக்கூடிய மற்ற சூழல் அமைப்புகளாக வைத்துக்கொண்டு அதை குறிஞ்சின்னு அவர் பேரிடுறார். அதே போல் குறிஞ்சி நிலத்தினுடைய சிறப்பு என்னென்னா அங்கே அது வந்து மைவரை உலகுன்னு சொல்கிறார் இல்லையா, அதாவது மைனா இருட்டு. குறிஞ்சிக்கு ஐயா சொன்ன போல், சிற்பி ஐயா சொன்னது போல் அந்த வரை என்றால் மலை, அந்த இருண்மையான மலையை கொண்ட குறிஞ்சி. முல்லை என்பது பேஸ்டோரல் ரீஜன். அது வந்து நாம் நினைக்கிற மாதிரி அமேசான் காடுகள் மாதிரி ஒரு பெரிய காடு அல்ல. அது வந்து ஒரு ஒரு மேய்ச்சல் பரப்பு, குறுங்காடுகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால தான் அங்கே பெரும்பாலும் மேய்ச்சலை மையமாக கொண்ட மக்கள் அங்கே தான் அதிகமாக வந்து ஒரு ஒரு மனிதத்தினுடைய அந்த கோன்மைன்னு சொல்ல முடியாது, அரசு என்கின்ற ஒரு சின்ன வடிவம் தோன்றியக்கூடிய ஒரு பகுதி தான் அந்த முல்லை நிலம். அடுத்தது மருதம். மருதம் என்பது பெரும்பாலும் ஃப்ரெஷ் வாட்டர் ஈகோ சிஸ்டம்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது ஒரு நன்னீர் தீம்புணல் உலகுன்னு சொல்கிறார். அதாவது எப்படி வந்து முல்லைக்கும் குறிஞ்சிக்கும் சொல்வது போல் மருதம் என்பது தீம்புணல் உலகு அப்படின்னு சொல்கிறார். தீம்புணல் அப்படின்னா நல்ல தண்ணீர் நிறைக்கக்கூடிய அந்த ஆறுகள் பாயக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து பெரும்பாலும் நீர் மேலாண்மையை அடிப்படையாக கொண்ட ஒரு சமூக கட்டமைப்பு உருவாகிறது. அது மருதம். அடுத்ததாக நெய்தல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து பெருமணல் உலகுன்னு சொல்கிறார். ஒரு பெரிய நீண்ட மணல் பரப்பை கொண்ட ஒரு கோஸ்டல் ஈகோ சிஸ்டம். அதுதான் வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த கடற்கரை பகுதியை சொல்ல நெய்தல். இந்த 4 நிலங்கள், இது 4 நிலங்கள் திணைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூடுதலாக இருக்குது. அப்போ நிலம் வேறு, திணை வேறு. ஆனால் நிலம் இல்லாமல் திணை இல்லை. அது ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தை அவர்கள் பிரிக்கிறார். அடுத்தது பொழுது. பொழுதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 வகையாக பிரிக்கிறார். ரொம்ப நுட்பமான பிரிவு, வேற எங்கேயும் நம்ம பார்க்க முடியல. இந்த மாதிரியான சீசன் சொல்கிறோம் இல்லையா, பருவங்கள், 6 பருவங்கள். இப்போ மேற்கத்திய சமூகங்களுக்கு 4 பருவங்கள் தான் இருக்குது. சம்மர், வின்டர், அப்புறம் ஆட்டம், ஸ்ப்ரிங், அவ்வளோதான். ஆனால் நமக்கு 6 பருவம் ரொம்ப செப்பமாக பிரிச்சிருக்காங்க.
அதே போல் பெரும்பொழுது 6, சிறுபொழுது 6. நான் நேரங்கிறது வேகமாக சொல்லிட்டே போகிறேன். இந்த 6 6 பிரிவுகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலத்தை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கார். அப்போ இந்த முதற் பொருள் என்பது பிரிக்க முடியாது, அதாவது அது இருந்தே ஆகணும், அதை வந்து அசைக்க முடியாது. அடுத்து வந்து கருப்பொருள். கருப்பொருள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் இன்னொரு நுட்பமான செய்தி என்ன அப்படின்னா, முதற் பொருள் அவர் தெய்வத்தை வைக்கலை. கடவுள் அப்படிங்கிறது நம்ம எப்படி மற்ற சிந்தனை மரபில் கடவுளை தான் முதல் பொருளாக வைத்தார்கள், நம்முடைய முன்னோர்கள் இயற்கையை தான் முதற் பொருளாக வைக்கிறாங்க. அங்கே அப்போனா கடவுள் இல்லையா அப்படின்னா இருக்குது. அங்கே தெய்வம் சொல்கிறாங்க. இப்போ தெய்வம் வேற, இறை வேற, கடவுள் வேற, மூன்று வகையான நிலைகள் தமிழ் மரபில் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வம் என்பது கிராமப்புறங்களில் பழங்குடி மக்கள் கல்லை வைத்து வழிபடுகின்ற மரபு, அல்லது இப்போ சுடலை மாடன், தென் மாவட்டங்கள் போனீங்கன்னா சுடலை மாடன் வழிபாடு இருக்கும். ஒரு கல் இருக்கும், அந்த கல் வந்து சாதாரணமாக தான் இருக்கும். குறிப்பிட்ட காலத்தில் கோயில் கொடை உருவாக்கும் பொழுது ஒரு காப்பு கட்டுவாங்க, உடனே சாமிக்கு அருள் வந்துடும், யாரும் போய் தொட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கொடையெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த கயிறை, காப்பு கயிறை கட்டின உடனே எல்லாரும் போய் விளையாடுவாங்க, மேலே கூட ஏறி விளையாடுவாங்க. இது வந்து ஒரு தெய்வ நிலை என்கின்ற ஒரு ஆரம்ப நிலை, தொடக்க நிலை. அடுத்த இறை என்பது தான் இன்ஸ்டிடியூஷனல் ரிலீஜியன். இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அதுதான். அந்த நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதங்கள் எல்லாம் இறைனா அரசனுக்கு இறை தான், அதிகார மையமாக மாறி இருக்குது. அடுத்தது மூன்றாவது நிலையில் கடவுள் என்று சொல்லக்கூடிய, கடவுள்னா உள் கடந்து போகிற ஸ்பிரிச்சுவாலிட்டி. இந்த மூன்று வகையான நிலைகளில் தொல்காப்பியர் சொல்லக்கூடிய அந்த தெய்வம் என்கின்ற நிலை வந்து கருப்பொருளை வைக்கிறார். தெய்வம் உணாவே மாமறைப்புள் செய்தியாளின் பகுதியோடு தொகையே அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அப்போ இந்த கடவுள் என்கிற நிலைக்கு முந்திய தெய்வம் என்கின்ற நிலை, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள், பறவைகள், அங்கே இருக்கக்கூடிய தொழில், செய்தினா தொழில், செய்தினா நம்ம நியூஸ்ன்னு எடுத்துக்கூடாது, அந்த தொழில், அதுக்கப்புறம் பண்பாட்டு சூழல்கள் எல்லாத்தையும் இணைச்சி வந்து ஒரு பெரிய ஒரு பட்டியல் போடுறார். அதுதான் கருப்பொருள். அடுத்ததாக உரிப்பொருள். இந்த உரிப்பொருள் என்பது மூன்றாவது நிலையில் அதுதான் இந்த பண்பாடை கட்டியமைக்கக்கூடியது. உரிப்பொருளாலே ஒழுக்கம் அப்படின்னு நச்சினாக்கினியருடைய உரையில் சொல்கிறார். இது வந்து ஒரு வகையான வாழ்க்கை முறையை மனிதர்களுக்கு சம்பந்தப்பட்டது. அப்போ மனிதனுடைய நேரடியாக உணர்வு சம்பந்தப்பட்டது உரிப்பொருளாகவும், அங்கே இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளும் கருப்பொருளாகவும், இதற்கு மூத்ததாக இருக்கக்கூடிய அந்த முதல் பொருள் என்று சொல்லக்கூடிய காலத்தையும் அந்த நிலத்தையும் சொல்கின்ற ஒரு வகையான ஒரு சரியான கட்டமைப்பாக திணைக்கோட்பாடு தொடங்குகிறது. இந்த துணைக்கோட்பாட்டுக்கு அடுத்தாற் போல் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் மனிதனை மையமாக வைத்த பார்வையிலிருந்து இயற்கையாக மையமாக வைத்த பார்வை தான் திணைக்கோட்பாடு. இது இந்த மனித மையம் எப்போ தொடங்குது அப்படின்னா நியூட்டனுடைய காலத்தில், அதற்கு பிறகு வந்த தெக்கார்த்தையினுடைய அந்த கார்ட்டீசிய மெய்யியல் வந்த பிறகு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி கண்ணுக்கு ஒரு டாக்டர், மூக்குக்கு ஒரு டாக்டரு, அப்படி பிரித்து பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. நாம் பார்க்குறது முழுமையாக பார்ப்போம். அதுதான் திணைக்கோட்பாட்டினுடைய அடிப்பு. ஆக இந்த ஒன்றோடு ஒன்று இருக்கக்கூடிய உறவு, இதை உறவாண்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திணைக்கோட்பாட்டில் முக்கியமானது சங்க இலக்கியம் முழுவதும் தொல்காப்பியம் முழுவதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை அந்த நிலத்திற்கும் அந்த பொழுதிற்கும் அந்த கருப்பொருளுக்கும் உரிப்பொருளுக்கான எல்லா விதமான உறவையும் நீங்கள் செப்பமாக பார்க்கலாம். இது முதல் அடிப்படையான. அடுத்ததாக டைவர்சிட்டி, பன்மயம். இந்த உயிரியல் பன்மையாக இருக்கட்டும் அல்லது வேறு மொழியியல் பன்மையாக இருக்கட்டும், இந்த பன்மயம் என்கின்ற ஒரு கான்செப்டு, அந்த கருத்தியல் என்பது மிக முக்கியமானது. அடுத்ததாக மூன்றாவது வந்து உயிர்ம நேயம். அந்த உயிர்ம நேயத்தை பற்றி தான் காளிதாஸ் அவர்கள் இங்கே சொன்னாங்க. அந்த தாதூன் பறவை இது நிறையா இருக்குது. இப்போ அன்னை சொன்னால் புன்னை அது சிறப்பே, அந்த புன்னை மரத்தை அக்காவாக பார்த்த செய்தி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நும்மினும் சிறந்தது நுவை அப்படின்னு புன்னை மரத்தை உன்னை விட சிறந்ததுன்னு சொல்லிட்டு போயிட்டா அம்மா, அந்த மாதிரியான ஒரு செய்தி. அதே போல் வீரை வெளியனாருடைய அந்த பாடல், இப்படி ஏகப்பட்ட பாடல்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி, அதாவது மனிதர்களை தாண்டிய உயிர்கள் மீது இருக்கக்கூடிய உயிர்ம நேயம். வள்ளலார் வந்து பின்னாடி அவருடைய மரபில் வர்றாரு. அவர் சொல்கிறது டீப் எக்காலஜி. இன்னும் கூட அது வந்து 1970களில் 75ல் ஆர்னி நாஸ் போன்ற அறிஞர்கள் நார்வேல பேசினதை 19ஆம் நூற்றாண்டிலே நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டார், வள்ளலார் போன்றவர்கள் பேசிட்டாங்க. அது டீப் எக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அந்த நிலை வந்து நம்ம பார்க்க முடியுது. இது வந்து உயிர்ம நேயம். அப்போ இந்த உயிர்ம நேயமும் பன்மயமும் இருந்தால் உங்களுக்கு வந்து தற்சார்பு என்கின்ற ஒரு செய்தி கிடைக்கும். அந்த அந்த நிலைக்கு நீங்கள் போகலாம். அது முன் நிபந்தனை ரெண்டும். அப்போ தற்சார்பு என்கின்ற ஒரு கான்செப்ட் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய உலகத்தில் எல்லாரும் பேசக்கூடிய செய்தி. இப்போ உலகமயமாதலுக்கு எதிரானது உள்ளூர்மயமாதல் சொல்கிறோம். இந்த உள்ளூர்மயமாதல் என்பது தற்சார்பு. அப்போ நாம் என்ன சாப்பிடணும், என்ன உடை உடுத்தணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தீர்மானிக்கணும். வேற இருந்து யாரும் தீர்மானிக்கக்கூடாது. அது ஒரு அறம், அறக்கோட்பாடுன்னு சொல்கிறோம். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சவால் எல்லா மக்களுக்கான பெரிய பிரச்சனை என்னவா இருக்குது அப்படின்னா, நாம் என்ன செய்யணுங்கிறத நாம் தீர்மானிக்க முடியல, சில கார்ப்பரேட் கம்பெனிகள் தீர்மானிக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. ஆக இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக இருப்பது தான் திணைக்கோட்பாடு. அந்த அடிப்படையில் இந்த தற்சார்பு அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு பாரி. பாரியினுடைய உங்களுக்கு தெரியும், பாரியை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. நீங்கள் நிறைய செய்திகள் தெரிஞ்சனால நான் சின்ன சின்ன மெல்லிய கோடுகளாக சொல்லிகிட்டே போகிறேன். இந்த பாரியை பொறுத்தளவில் அவனுடைய உயிர்மை நேயம் மிக சிறந்த, உங்களுக்கெல்லாம் தெரியும். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரியும் படிச்சிருக்கிறோம். அப்போ ஒரு முல்லை கொடிக்கு வந்து தேரை கொடுக்குற அளவுக்கு அவன் வந்து அந்த கொடியின் மீது அவன் இருக்கக்கூடிய பற்று அல்லது அவன் நேயம் என்பது அவனை எங்கே காப்பாற்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூவேந்தர்கள் முற்றுகையிடும் பொழுது அவன் கிளிகளை அனுப்பி அந்த கதிர்களை, திணைக்கதிர்களையும் நெற்கதிர்களையும் கொண்டு வந்து அந்த முற்றுகையை உடைக்கின்றான் என்ற செய்தி சங்க இலக்கியம் மூலமாக நமக்கு தெரியுது.
இது வந்து நடந்ததா நடக்கலையா நமக்கு தெரியாது, ஆனால் அது குறியீடாக சொல்கிறார்கள். ஆக தற்சார்பு உள்ளவனாக மாறுவதற்கு அந்த உயிர்மை நேயம் தான் அவனுக்கு பயன்பட்டுருக்கு. ஆக அங்கே இருக்கக்கூடிய பன்மயத்தன்மையும், ஏன்னா பாரியினுடைய பரம்புமலையை பற்றி கபிலர் சொல்லும் பொழுது அங்கே வந்து உழவர்களால் உழுவு செய்யப்படாத நிறையான உணவுப் பொருட்கள் கிடைக்குது. பன்மயம், டைவர்சிட்டி அங்கே இருக்குது. ஆக அந்த பன்மயமும் அங்கே இருக்கக்கூடிய அந்த உயிர்மை நேயமும் அவனை வந்து தற்சார்புக்கு இட்டு செல்லுது. இதுதான் அடிப்படை. இதுதான் எதிர்காலத்தினுடைய நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சவால்களுக்கெல்லாம் தீர்வாக இருக்கும் என்று நாம் சொல்ல முடிகிறது. ஆக இந்த தொல்காப்பிய மரபு, இந்த திணைக்கோட்பாடு என்பது மிக செப்பமான ஒரு அறிவியல் முறைமையியல். இப்போ அடுத்து பேராசிரியர் பேச இருக்கிறாங்க அனந்தகுமார் ஐயா. அந்த எபிஸ்டமாலஜி என்று சொல்லக்கூடிய மெய்கான் முறை, அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆழமான செய்திகளை கொண்டது தான் நம்முடைய திணைக்கோட்பாடு. இந்த திணையியல் என்கின்ற திணைக்கோட்பாடு ஒரு மெய்யியலாகவும் இருக்கிறது, அழகியலாகவும் இருக்கிறது, பொருளியலாகவும் இருக்கிறது. இதை விரிச்சுக்கிட்டே போகலாம். எவ்வளவு நாளும் உங்களை போன்ற இந்த ஆய்வு மாணவர்கள் இதை எடுத்துக்கொண்டு பிரித்து பிரித்து செய்யக்கூடிய அளவுக்கு இதில் செய்திகள் இருக்குது. ஆகவே இந்த நிகழ்வை, இந்த கருத்தரங்கை உங்கள் முன்பு ஒரு ஆய்வுக்கான ஒரு களமாக முன்னிறுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.